ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நேற்று தான் திருச்சியில் நல்ல மழை. நேற்று ஈவினிங் இது ஒரு 5 மணிக்கு எடுத்த கிளிப்பிங்ஸு. இது நாள் வரைக்கும் மழைங்கிறதே கிடையாது, வெறும் காற்று தான். ஸோ நிறைய செடியை நான் எடுத்து எடுத்து கீழே வச்சுருக்கேன். ஸோ இந்த கொக்கோபீட் மீடியாவில் பாருங்கள், இவ்வளோ மழை பெஞ்சிச்சின்னா இந்த மீடியா எப்படி தாங்கும் அப்படின்னு கூட நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இதில் பாருங்கள் எவ்வளோ ஹோல்ஸ் நான் கொடுத்துருக்கேன்னு. நான் எல்லா செடிகளுக்கும் இந்த மாதிரி தான் ஹோல்ஸ் கொடுத்துருக்கேன் என்னோடய பாட்டில். ஸோ எவ்வளோ தண்ணி விழுந்தாலும் எல்லா தண்ணியும் ட்ரெயின் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி மழை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருந்தால் நம்ம எப்படி நம்ம ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கூட கேட்குறீங்க. கொக்கோபீட் மீடியா மட்டும் இல்லை, எல்லா மீடியாஸ்க்கும் தான். நீங்கள் ஃபுட்டு தேவையே படாதுப்பா. மழை தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்குது, மழை தண்ணியில் நிறைய நைட்ரஜன் சத்து இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஃபுட்டு தேவைப்படாது உங்களுக்கு. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து கொஞ்ச நாளைக்கு நீங்கள் விடலாம். விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மழை நின்னதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சத்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ நேற்று நீங்கள் இந்த ஆர்கானிக் npk கிரானியூல்ஸை பற்றி சொல்லியிருந்தேன். எங்கே வாங்குனீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் இதை காட்டிடலாங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ பாருங்கள், இது ட்ராபிக்கல் ஆக்ரோங்கிற ஒரு கம்பெனி தான், நானோ என்பிகேன்னு சொல்லிட்டு. இது வந்து எனக்கு க்ரீன்லேண்ட் நர்சரி சென்னையில் இருக்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அவர்கிட்ட நான் பழச்செடி வாங்க போயிருந்தேன். அப்போ அவர் சஜஸ்ட் பண்ணது தான். அவர் அவர் செடிக்கு எல்லாம் இந்த பழச்செடிகளுக்கு இதுதாம்மா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். 15 டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் கொஞ்சம் கொடுங்க, உங்களுக்கு செடி நல்லா வளரும்னு சொல்லி கொடுத்தாரு. ஸோ நான் அதை தான் நான் வச்சுருக்கேன். திருப்பி அவர்கிட்ட ஆர்டர் போட்டால் கூட அவர் அனுப்பிச்சி விடுவார் உங்களுக்கு. ஸோ ரீசெண்டாக நான் பார்த்தேன், அமேசானில் கூட இது இருக்குது. பட் ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது அமேசானில். அவர்கிட்ட நான் வாங்கும்போது 140 ரூபாய்க்கு தான் இதை வாங்கினேன். நான் சீப்பாக தான் இருந்துச்சு. ஒரு 4-5 பேக்கெட்டு வாங்கினேன். ஸோ நேற்று பாருங்கள், இந்த ட்ராகன் ஃப்ரூட்டை ஈவினிங் நான் எடுக்கும்போது இந்த மொட்டெல்லாம் விரிகிற ஸ்டேஜில் இருந்துச்சு. ஆனால் மழை, சரியான மழை, நைட் ஃபுல்லாக மழை பேஞ்சிருக்கு. ஸோ இந்த பூ ஆல்ரெடி ஒரு 10 பழம் வந்துச்சு ட்ராகன் ஃப்ரூட்டு. எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டோம், சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் ப்ரூனிங் பண்ணேன். ப்ரூனிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்ப்பா செடிகளுக்கு. ட்ராகன் ஃப்ரூட் மட்டும் கிடையாது, எல்லா செடிகளுக்கும் ப்ரூனிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நல்லா அந்த செடியை நல்லா ப்ரூன் பண்ணதுக்கப்புறம், நிறைய ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு திடமான உரம் கொடுக்கணும். வெறும் இந்த ஆர்கானிக் கிரானியூல்ஸ் கொடுத்தா மட்டும் இவ்வளோ வராதுப்பா. உங்களுக்கு நல்ல ஒரு கம்போஸ்ட், உங்கள்கிட்ட என்ன கம்போஸ்ட் இருக்கோ கம்போஸ்ட்டு, கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு, அப்புறம் கொஞ்சம் பயோசைமு எல்லாமே நான் கொடுத்தேன். நான் நெக்ஸ்ட் டைம் திருப்பி இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ப்ரூனிங் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். அந்த மாதிரியெல்லாம் இவ்வளோ கொடுத்தா தான் இவ்வளோ பூவுக்கு உண்டான சத்து கிடைக்கும். ஸோ இந்த ஆர்கானிக் npk granules வந்து உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக இப்போ செடிகளுக்கு, இப்போ நமக்கு வந்து அவசரத்துக்கு கொடுக்க முடியாமல் எதுவும் கைவசம் எதுவும் இல்லைன்னா உடனே அந்த செடிக்கு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் 15 டேஸ் ஒன்ஸு நீங்கள் கொடுக்கலாம். இந்த சப்போட்டா செடிக்கும் இந்த மாதிரி தான் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த சப்போட்டா செடி பாருங்கள், மரத்திலே பழுக்குது உங்களுக்கு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. நிறைய பேர் பறித்து வச்சு பழுக்கும்னு கூட சொல்லியிருக்கீங்க, நானும் பார்த்துருக்கேன் நிறையா வீடியோஸை. பட் ஆனால் மரத்திலே பழுக்க விட்டு நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. நேற்று ஏற்கனவே 2-3 பழம் வந்துருச்சு. இப்போ இந்த பழத்தை நான் காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு. ஆனால் சைஸ் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. காரணம், இதை தரையில் வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சைஸஸ் வரும். ஈவன் இந்த ஆர்கானிக் npk granule செம்பருத்தி பூச்செடி கூட தாராளமாக கொடுக்கலாம். எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்கலாம். உங்களுக்கு மல்லிகை பூச்செடி, செம்பருத்தி, இப்போ ரோஸ் செடி, ரோஸ் செடிக்கு எப்படி கொடுக்கணும்னு கூட நான் காமிச்சிருப்பேன். ரீசெண்டாக இந்த உமியில் வச்ச செடிகளுக்கெல்லாம் நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஸோ இன்ஸ்டண்ட்டாக நம்ம இந்த கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி கிரானியூல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ ஜஸ்ட் இந்த சப்போட்டா பாருங்கள், உங்கள்கிட்ட காட்டுறேன் இது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் சப்புன்னு தான் இருக்கும், நல்லா அந்த இனிப்பெல்லாம் இருக்காது. இதெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு பழத்திலே பார்க்க எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். நம்ம தாராளமாக தொட்டியில் இந்த மாதிரியெல்லாம் வளர்க்கலாம். ஸோ தொட்டியோட சைஸ் கூட நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் நாங்கள் அந்த செடி வாங்கும்போது குச்சி மாதிரி 150 ரூபாய்க்கு சின்னதாக தான் இப்போ வாங்கினோம். அப்போ சின்ன தொட்டியில் தான் வச்சோம் நாங்கள். அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பெரிய லெவலுக்கு நாங்கள் போனோம். ஈவன் இந்த மல்லிகைப்பூ செடி கூட நான் வந்து அந்த ஆர்கானிக் npk granules கொடுத்துருக்கேன். கொடுத்ததுமே நல்லா பூ பூக்குது உங்களுக்கு. ஸோ மல்லிகைப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் இதுக்குமே ப்ரூனிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பூவெல்லாம் பூத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ப்ரூன் பண்ணணும். ஆல்ரெடி நான் வந்து ஒரு தடவை தான் ப்ரூன் பண்ணேன், அதுக்கப்புறம் ப்ரூன் பண்ணவே இல்லை. திருப்பி அது பக்கத்து அந்த பூவெல்லாம் உழுந்துட்டு திருப்பி பூ பூத்துருச்சு. திருப்பி இதை பூவெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா வந்து ப்ரூன் பண்ணி விடணும். விட்டால் தான் உங்களுக்கு பூ வந்து நிறையா பூ பூக்கும். கடலை புண்ணாக்கு உரம் வந்து ரொம்ப முக்கியம்ப்பா மல்லிகைப்பூ செடிக்கு. இது 15 டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதில் அவ்வளோ சத்து இருக்குது, ஃபுல்லாக மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. நீங்கள் நல்லா தாராளமாக கொடுக்கலாம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் எப்படி கொடுக்கணுன்னா. எப்சம் சால்ட் கலந்து கொடுத்தீங்கன்னா அந்த இலை கூட பசேர்னு நல்லா இருக்கும். ஒன்ஸ் அகெயின் திருப்பி வேணும்னா கூட நான் போட்டு காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி காலையில் பாருங்கள், இந்த ட்ராகன் ஃப்ரூட் வந்து பார்க்குறேன் எப்படி மலர்ந்துருக்கு அப்படின்னு. ஸோ நைட்டெல்லாம் மழை, காலையில் இந்த மாதிரி மலர்ந்துருக்கு. இந்த பூ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ரோசஸை விட ரொம்ப அழகான பூ இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு. ஸோ இந்த பூ வந்து நிறைய இவ்வளோ பூ பூக்குதுன்னா அதுக்குண்டான சத்தை நம்ம கொடுக்கணும். எப்பப்போ ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கலான்னா, ஒன்ஸ் வந்து நீங்கள் நல்லா ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு சத்து கொடுக்கணும் செடிக்கு. அப்போ தான் அது மொட்டெல்லாம் விட்டு கொஞ்சம் நல்லா வரும். அந்த மொட்டெல்லாம் மலர்கிற ஸ்டேஜில் ஒரு தடவை, ஒரு 3 தடவை சத்து கொடுக்கணும் உங்களுக்கு. அந்த பூ வந்து காய் ஆகுறதுக்கு ஒரு சத்து கொடுக்கணும். இப்போ npk granules நான் கொடுத்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த பழம்லாம் நல்லா பெருசாகிறதுக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுக்கணும். 3 தடவை ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த பழம்லாம் நல்லா சைஸ் பெருசாக இருக்கும். இன்னொன்று, நிறைய பூ இருந்தாலும் செடியில் வந்து அதுக்கு அந்த தேவையான சத்து கிடைக்காது. ஸோ கொஞ்சம் பூவெல்லாம் நான் கொஞ்சம் எடுத்துட்டேன். மொட்டாக இருக்கும்போதே எக்கச்சக்க பூ இருந்துச்சு, அதெல்லாம் நான் எடுத்துட்டேன். ஒரு தேவையான அளவுக்கு ஒரு 10 பழத்துக்கு மட்டும்தான் நான் விட்டுருக்கேன். ஒரு 20-30 பூ பூத்துருந்துச்சு. எல்லா பூவையும் நான் வந்து ஆரம்பத்தில் எடுத்துட்டேன் நான். பாருங்கள், நீங்கள் தாராளமாக வீட்டில் வளர்க்கலாம். எப்படி ஒரு சின்ன கட்டிங்ஸ் கிடைச்சா கூட போதும் உங்களுக்கு. 150 ரூபா தான் இருக்கும் உங்களுக்கு. வாங்கி நீங்கள் இப்படி வளர்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பாட்டிங் சாயிலை பற்றி கூட கேட்டீங்க. நீங்கள் மணல் தான்ப்பா இதுக்கு சேர்க்கணும். மெயினாக வந்து செம்மண், மணல், அப்புறம் உங்கள்கிட்ட இருக்க கம்போஸ்ட்டு, கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு நீங்கள் போட்டு நட்டினாலே சீக்கிரம் வந்துடும். இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கும். இதுக்கு சத்து இல்லை. ஸோ உதிர்ந்துரும் இந்த பூ ஆட்டோமேட்டிக்காக. நம்மளே வந்து எடுத்து போட்டுடலாம். ஸோ பாருங்கள், இது கரெக்டாக வந்து ஒரு 25 நாளில் இந்த பூ வந்து பழமாக மாறிடும். நமக்கு நம்ம அறுவடை எடுத்துடலாம் நம்ம. ஸோ ரொம்ப ஈஸி க்ரோயிங்ப்பா. தாராளமாக நீங்கள் உங்கள் கார்டனில் கொஞ்சோண்டு இடம் இருந்தால் கூட வளர்க்கலாம். ரொம்ப தண்ணி மட்டும் ஊற்றக்கூடாது. இது கோகோபீட் சேர்க்கவே கூடாது. மணல் தான் சேர்க்கணும் உங்களுக்கு சாயில் மிக்ஸில். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம். ஸோ நான் இப்படி தான் 2 செடி இருந்தால் பாலினேஷனுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு செடியை விட ஒரு 2 செடி இருந்துச்சுன்னா இதுக்கும் அதுக்கும் கிராஸ் பாலினேஷனுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பூவும் நல்லா பெருசு பெருசாக வரும். சின்ன செடிக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு தொட்டியில் நாங்கள் வச்சுருக்கோம், டப்பில் வச்சுருக்கோம். நல்லா பூ பூக்குது பாருங்கள். இதுதான்ப்பா அந்த ஆர்கானிக் npk granules எப்படி கொடுக்கணும், அது எங்கே வாங்கினேங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக சொல்லிட்டேன். Thank you friends.